அணுசக்தி உற்பத்தியில் அடுத்த நிலைக்கு செல்லும் வகையில் அதிவேக ஈநுலையில் புளுட்டோனியம் பயன்படுத்துவதற்கு கல்பாக்கம் அணுமின் நிலையத்திற்கு அணுசக்தி கட்டுப்பாட்டு வாரியம் அனுமதி அளித்துள்ளது. தமிழகத்திற்கு ஆகஸ்ட் மாதம் 45.9 TMC நீர் திறக்க கர்நாடகத்திற்கு காவிரி நீர் முறைப்படுத்தும் குழு உத்தரவிட்டுள்ளது. காவிரி நீர் முறைப்படுத்தும் குழுவின் கூட்டம் வீடியோ கான்பரன்ஸ் வாயிலாக நடைபெற்றது. இதில் தமிழகம் சார்பில் காவிரி தொழில்நுட்ப பிரிவு தலைவர் சுப்பிரமணியம், திருச்சி மண்டல நீர்வளத்துறை தலைமை பொறியாளர் தயாளகுமார் ஆகியோர் பங்கேற்றனர். காவிரியில் இருந்து தமிழகத்திற்கு அதிக நீர் திறக்கப்பட்டு வருவதாக கர்நாடக அதிகாரிகள் தெரிவித்தனர். இதைத் தொடர்ந்து பேசிய தமிழக பிரதிநிதி தயாளகுமார், கர்நாடகாவில் உள்ள 4 அணைகளில் இருந்து உபரி நீர் திறக்கப்பட்டு உள்ளது. நாங்கள் தமிழகத்தின் உரிமை நீரை கேட்கிறோம். எனவே உபரி நீரை கணக்கில் கொள்ளாமல் ஆகஸ்ட் மாதத்திற்கான நீரை வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். அதை ஏற்று தமிழகத்திற்கு ஆகஸ்டில் 45.9 TMC நீரை திறக்க காவிரி நீர் முறைப்படுத்தும் குழு தலைவர் வினித் குப்தா உத்தரவிட்டுள்ளார். டிஜிட்டல் தொழில்நுட்ப வளர்ச்சியால் வங்கிகளில் கிளர்க் உள்ளிட்ட நடுத்தர பணிகளுக்கான தேவை விரைவில் இல்லாமல் போகலாம் என்று ரிசர்வ் வங்கியின் ஆய்வறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. பொதுத்துறை வங்கிகள் குறைந்தபட்ச இருப்பு வைத்திருக்காத வாடிக்கையாளர்களிடமிருந்து அபராதமாக கடந்த 5 நிதியாண்டுகளில் மட்டும் கிட்டத்தட்ட 8,500 கோடி ரூபாய் வசூலித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சட்டப்படிப்பு முடித்தவர்கள் வழக்கறிஞர்களாக பதிவு செய்து கொள்ள மாநில வழக்கறிஞர்கள் சங்கம் கூடுதல் கட்டணம் வசூலிக்க முடியாது என்று உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மாநில வழக்கறிஞர்கள் சங்கம் மற்றும் இந்திய வழக்கறிஞர்கள் சங்கத்தில் பதிவு செய்ய நிர்ணயிக்கப்பட்ட தொகையை விட கூடுதல் கட்டணம் வசூலிக்கப்படுவதாக வழக்கறிஞர்கள் சார்பில் 10 மனுக்கள் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. காவிரி வைகை குண்டாறு இணைப்பு திட்ட வழக்கில் தமிழக நீர்வளத்துறை தலைமை பொறியாளர் விளக்கம் அளிக்க உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த ஏ. முருகேசன் என்பவர் மனு தாக்கல் செய்துள்ளார். அதில் காவிரி வைகை குண்டாறு இணைப்பு திட்டத்தை செயல்படுத்த உள்ளதாக அரசு அறிவித்தது. இதன் மூலம் விவசாயிகள் மட்டுமின்றி பொதுமக்களும் பயனடைவர். ஆனால் இந்த திட்டத்தை இதுவரை செயல்படுத்த அரசு தரப்பில் எந்த முனைப்பும் காட்டவில்லை. எனவே காவிரி வைகை குண்டாறு இணைப்பு திட்டத்தை அமல்படுத்த உத்தரவிட வேண்டும் என கோரியிருந்தார்.
கர்நாடக மாநில எல்லையில் 3 பேரை கொன்ற மக்னா காட்டு யானையை 8 கும்கி யானைகள் உதவியுடன் வனத்துறையினர் போராடி மயக்க ஊசி செலுத்தி பிடித்தனர். ஓசூர் அருகே கர்நாடக மாநில எல்லையான ஆனேக்கல்லை அடுத்துள்ள பன்னர்கட்டா தேசிய பூங்காவை ஒட்டியுள்ள கிராம பகுதிகளில் மக்னா காட்டு யானை ஒன்று சுற்றித் திரிந்து வந்தது. பொதுமக்களையும் விவசாயிகளையும் அச்சுறுத்தி வந்த இந்த மக்னா காட்டு யானை அந்த பகுதியில் அடுத்தடுத்து 3 பேரை தாக்கி கொன்றுள்ளது. பருவமழை காலங்களில் அமராவதி அணையில் இருந்து வெளியேற்றப்படும் உபரி நீரை சேமித்து வைத்து விவசாயத்திற்கும் குடிநீருக்கும் பயன்படுத்தும் விதமாக தடுப்பணைகள் கட்ட வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஜாதிவாரி கணக்கெடுப்பு பிரச்சினையில் தமிழக அரசு தனது பொறுப்பை தட்டி கழிக்கிறது என்று பாஜக தேசிய மகளிரணி தலைவரும் கோவை தெற்கு சட்டப்பேரவை உறுப்பினருமான வானதி சீனிவாசன் குற்றம் சாட்டியுள்ளார். திருப்பூர் அருகே 1100 ஆண்டுகள் பழமையான 9 கல்வெட்டுக்கள் கண்டறியப்பட்டுள்ளன. திருப்பூரை அடுத்த திருமுருகன்பூண்டி அருகே அடுத்தடுத்து 3 பேருந்துகள் மோதி விபத்துக்குள்ளாயின. பேருந்துகள் அடுத்தடுத்து மோதி விபத்து ஏற்பட்டதால் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த திருமுருகன்பூண்டி காவல்துறையினர் பேருந்துகளை சாலையோரமாக அப்புறப்படுத்தினர். அதிகாலையில் பயணிகள் குறைவாக இருந்த காரணத்தால் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. மேட்டூர் அணையில் இருந்து உபரி நீர் வெளியேற்றப்பட்டதால் பவானியில் காவிரி கரையோரத்தில் வசிக்கும் 80க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் உடைமைகளுடன் நேற்று இரவு பாதுகாப்பான மேடான பகுதிகளுக்கு வெளியேறிச் சென்றனர். வால்பாறையில் கனமழையால் பன்னிமேடு எஸ்டேட் அருகே மண் சரிவு ஏற்பட்டு வீட்டுச் சுவர் இடிந்து விழுந்ததில் வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்த பாட்டியும் பேத்தியும் உயிரிழந்தனர். அதேபோல பொள்ளாச்சியில் வீட்டின் சுவர் இடிந்து விழுந்ததால் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். யூடியூபர் சவுக்கு சங்கரை 24 மணி நேர காவலில் எடுத்த போலீசார் அவரிடம் அமைச்சர் ஒருவருக்கும் அவருக்கும் உள்ள தொடர்பு குறித்து விடிய விடிய விசாரித்தனர் என சவுக்கு சங்கரின் வழக்குரைஞர் பாலநந்தகுமார் கூறியுள்ளார். ஆதிவாசிகள், தலித்துகள் மற்றும் பிற்படுத்தப்பட்டோர் பிரச்சினைகளை எழுப்பியதற்காக பாஜக எம்பி அனுராக் தாக்கூர் என்னை அவமானப்படுத்துகிறார் என்று காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். நாடாளுமன்றத்தில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். இதனை மறைமுகமாக விமர்சிக்கும் வகையில் பாஜக எம்பி அனுராக் தாக்கூர் பேசுகையில், சாதி பற்றி தெரியாத ஒருவர் மக்கள் தொகை கணக்கெடுப்பு பற்றி பேசுகிறார், யாருடைய பெயரையும் நான் குறிப்பிடவில்லை என்று கூறினார். இதற்கு பதிலளிக்கும் விதமாக காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி பேசும்போது, ஆதிவாசிகள், தலித்துகள் மற்றும் பிற்படுத்தப்பட்டோர் பிரச்சினைகளை எழுப்பியதற்காக பாஜக எம்பி அனுராக் தாக்கூர் என்னை அவமானப்படுத்துகிறார் என்று குற்றம் சாட்டினார்.
விவசாயிகள் குறித்து காங்கிரஸ் முதலை கண்ணீர் வடிக்கிறது என்று நாடாளுமன்றத்தில் மத்திய பட்ஜெட் மீதான விவாதத்திற்கு பதிலளித்து பேசிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார்.